இது என்ன பழம் அப்படின்ட்டு தானே யோசிக்கிறீங்க? பணப்பழம். ஆமாங்க, உண்டியல். என்னோட உண்டியல் இல்லைங்க, என்னுடைய மூத்த மகளினுடைய உண்டியல். 1.5 வருஷத்தினுடைய சேமிப்பு. உண்டி ரொம்பிடுச்சான். இதுக்கு மேலே உண்டியலில் பணம் போட இடம் காணாதான். அதனால் வாங்க ஓப்பன் பண்ணலான்னு கூப்பிட்டா. ஃபேமிலியோடு உட்காந்து ஓப்பன் பண்ணியாச்சு. உண்டியலை உடைச்சாச்சு. இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கும் அப்படின்னு யாராவது கெஸ் பண்ணீங்களா? கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதில் எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலுங்க எனக்கு அது பெருசாக தெரியல. சேமிக்கணுன்ற பழக்கம் வந்து அவளுங்க கிட்டே இருக்குது பாருங்கள், அந்த பழக்கம் தான் எனக்கு பெருசாக தெரியுது. என்னுடைய 2 மகள்களுக்குமே சரி, நான் குழந்தையா இருக்கிறப்பவே, அதாவது அவளுங்க குழந்தையா இருக்கிறப்பவே நான் உண்டியல் வாங்கி சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டேன். இன்றைக்கி வரைக்கும் அவளுங்க தொடர்ந்துட்டுருக்காளுங்க. என்ன என் பெரிய பொண்ணு முழுசாக ஒரு 4-5 உண்டியலை சேர்த்து உடைச்சா, என் சின்ன மக பார்த்தீங்கன்னா பாதி பாதியிலேயே உடைச்சிருவாள். உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்களும் சேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கி கொடுங்க.